bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இனிய ஆண்டு புத்தாண்டு, காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பது பொதுவான ஒரு விதி. அந்த வகையில் பார்க்கும்பொழுது நாளும் கோளும் தானே நம்மை நகர்த்துகின்றது. அந்த வகையில் பார்த்து அந்த கிரகங்களும் நாளும் கோளையும் இயக்குகின்றன. நம்முடைய விதியும் வினையும் நம்மை அதை சுற்றியே சுழண்டு வருகின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமானுடைய ஆசி இந்த குரோதி ஆண்டிலே உங்களுக்கு நிறைய வேண்டும். கும்பராசிக்கு கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3 அனைவரும் நிம்மதியான ஒரு வாழ்வு, செல்வ செழிப்போடு கடன் இல்லாத ஒரு வாழ வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி ஆண்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டு பிறந்து விட்டது. சித்திரை மாதம் 1ஆம் தேதி 14/4/2024 ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த ஆண்டு, இந்த குரோதி ஆண்டு சித்திரை ஆண்டுக்கு ஒரு சிறப்பு. நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் மூடர்கள் அல்ல, மகா யோகிகள், ஞானிகள், நம் நலன் பொருட்டே வாழ்ந்த உத்தம புருஷர்கள். அவர்கள் பாருங்க, இந்த சித்திரை மாதத்தின் சிறப்பை சொல்லியிருக்காங்க. நவ கோள்களும் நகர்ந்து நிற்குமாம், நவ கோள்களும் நகர்ந்து நிற்குமாம். நல்ல தசாபுத்தி நடக்காதவர்களுக்கு கூட நல்ல தசாபுத்தி நடைபெறுமா. அந்த வகையில பார்க்கும்போது ஏன் இத்தனையும் சொல்றாங்கன்னா, நவகிரக நாயகன்னு சொல்லுவாங்க சூரியனை. சூரியனன் நவகிரக நாயகன் மட்டுமல்ல, பித்ருகாரகன் மட்டுமல்ல, ஆத்ம சரீரகாரகன் என்றெல்லாம் அவனை புகழ்ந்து கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட அந்த உத்தம புருஷன், அந்த காலையும் மாலையும் தன் கடமையை தவறாமல் செய்யக்கூடியவன், நவகிரகனுடைய நடுநாயகமாக நாயகனாக இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் தனது உச்ச ராசியான மேசராசியில் நுழைகின்ற அந்த புனித நாளையே தமிழ் புத்தாண்டு என்று சொல்கின்றார்கள். அந்த நாளே புத்தாண்டு பிறக்கும் புண்ணிய நாளாக கருதுகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த புனிதமான நாள் நம் வாழ்வில் நன்மை பயக்குமா, இழந்ததை திரும்ப பெறுவோமா, நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வோமா, பயமற்ற ஒரு நிலை கிடைக்குமா என்றெல்லாம் ஏங்குவது இயற்கைதானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது கும்பம், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி ஆக இருந்தாலும் கூட, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்கலாம்.
கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நம்மை தொடர்ந்து கண்காணித்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றார். பலாபலன்களை எல்லாம் தந்து கொண்டே இருக்கின்றார். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு தரக்கூடிய யோக பலன்களை எல்லாம் நம் கர்மாவின் பலனுக்கேற்று பிரித்து தந்து கொண்டே இருக்கின்றார். ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட இந்த வருடத்துல ஒரே ஒரு பயிற்சி தான். அந்த ஒரே ஒரு பயிற்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி தான். அந்த குரு பயிற்சி மே மாதம் 1ஆம் தேதி நடைபெறுகின்றது. இந்த இடைப்பட்ட காலம் ஒரு அருமையான ஒரு காலகட்டம் எவ்வாறு இருக்கும் என்றால், இந்த குரோதி வருடம் பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எவ்வாறு இருக்கும் என்று இப்போ நம்ம பார்க்கணும்னா அற்புதமாக இருக்கின்றது என்றே Chozhi prasannam சொல்கின்றது. சனி பகவானுடைய தாக்கம் மட்டும்தானே. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் எல்லா விதத்திலும் தண்டனையை தந்துவிட மாட்டார். தன் கடுமையான பார்வையை திருப்ப மாட்டார். தவறான ஒழுக்கம், தவறான மனிதர்களோட தொடர்பு, பிறரை மன ரீதியாக உடல் ரீதியாக வேதனைப்படுத்தியவர்கள் மட்டுமே அவருடைய பார்வையின் பலன் இருக்குமே ஒழிய நல்லோர்களுக்கெல்லாம் அந்த பாதிப்பு இல்லை. கவலைப்பட வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தருகின்ற அந்த பார்வையின் தாக்கத்தை இருந்து நம்மை காக்கின்ற ஒரு சக்தி மற்ற கிரகத்துல அசுர கிரகமாகிய சுக்கிரனுக்கும் உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது கும்பராசியின் அதிபதியே சனிதானே. சனியும் செவ்வாயும் அமர்ந்திருப்பதால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்கள். இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல யார் இருக்கின்றார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருப்பதனால உடல்நலையில ஆரோக்கியத்தை காட்டுங்கள். ரொம்ப கவனமா இருங்க. உங்க உடல்நிலையத்துல மட்டுமல்ல, பெற்றோர், மனைவி, பிள்ளைகள் உடல்நலத்துல கவனமா இருங்க. சுவர் இருந்தால் மட்டுமே சித்திரம் வரைய முடியும். இந்த உலகத்துல உடம்பு தாங்க. 1000 செல்வம் இருந்தாலும் இந்த உடம்பு தான் ரொம்ப முக்கியம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கவனமா இருந்துங்க, அக்கறை செலுத்துங்கள். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா குடும்பத்தில சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து போகும். ஏன்னா சனியும் செவ்வாயும் சேர்க்கை குடும்பத்துல சின்ன சின்ன கோபம், எரிச்சல் வந்துதான் போகும். கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்துல அலட்சியப்படுத்தி விடாதீர்கள். அக்கறை எதிர்கால நலனை கருதி விட்டு கொடுத்து அனுசரித்து போவீர்களானால் கெட்டு போவதற்கான வாய்ப்பு இல்லை. அது மட்டும் கிடையாது, சனியும் செவ்வாயும் சேர்க்கையும் இருந்தாலும் கூட சனி தனித்துவம் மிக்கவன். அதாவது அதிகாரம் படைத்த பதவிகளில் தரக்கூடிய அரசு சார்ந்த பதவிகளை ஒரு நல்ல உயர்ந்த உன்னதமான இடத்தை தரக்கூடியவன், அரசு சார்ந்த விஷயத்துல நல்ல ஆதாயம் தரக்கூடியவன், அரசு தண்டனைகள் கிடைப்பதாக இருந்தாலும் கூட அதை தள்ளி போட்டு விடுவார். அரசினால எந்த விதமான பாதிப்புகளும் வராமல் காக்கக்கூடிய ஒரு சக்தியும் செவ்வாய்க்கு உண்டு. குறிப்பாக சொல்ல போனால் ரத்தகாரர்கள் என்று சொல்வார்கள். நீண்ட தூர பயணங்கள் போகும்போது கூட ரத்தபாதம் சகோதர சகோதரிகள் மத்தியில கருத்து வேறுபாடுகள் வந்து போகும், கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்துல பூமிகாரனும் செவ்வாய் தான். அதனால நிலபுலன்களை வாங்கும் விஷயத்துல கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருங்க. அவ்வாறு இருந்து விடுவீர்களானால் இந்த சனியும் செவ்வாயும் சேர்க்கை இந்த காலகட்டத்துல தொடர்ந்து வருவதனால கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அது வருகின்ற வேகத்திலேயே மறைந்து விடும். அதே நேரத்துல குரு பகவான் மூணாம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் பெரியவர்களுடைய தொடர்பும் உங்களுக்கு கிடைக்கும். செல்வந்தருடைய தொடர்பும் உங்களுக்கு கிடைச்சு அதனால வசதி வாய்ப்புகள் பெறுகின்றது. தடைபட்டு போன தொழில் நல்ல முறையில் நடப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் குரு பகவான் மூணாம் இடத்திலே அமர்ந்திருப்பதனால கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனா சொந்த விஷயங்களை, ரகசியமான விஷயங்களை, அந்தரங்கமான விஷயங்களை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை தந்துவிடும். ராசிக்கு மூணாம் வீட்டுல சூரியன் பலம் பெற்று அமர்ந்துள்ள நேரத்துல குரோதி ஆண்டு பிறக்கின்றது. அதாவது இந்த ஆண்டு பிறப்பது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்கு ராசிக்கு மூணாவது வீட்டுல சூரியன் பலம் பெற்று அமர்ந்துள்ள நேரத்துல இந்த குரோதி ஆண்டு பிறப்பதனால கவலையே பட வேண்டாம். சூரியன் ஒருவனே உங்களை காத்து நிற்கும் ரட்சகன். அந்த வகையில பார்க்கும்போது ஜென்மசனியுடைய பாதிப்பை சூரியன் தடுத்து விடுவார். அதே நேரத்துல பிதுர்காரகன் என்று சொல்வதனால முன்னோர்களுக்கு நாம் ஏதாவது பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டியது ஒரு சின்ன விஷயம்னு நினைச்சிடாதீங்க, அலட்சியப்படுத்த வேண்டாம். தாய் தந்தையருக்கு சூழ்நிலையின் காரணமாக அந்த கொல்லி வைக்காம போயிட்டாலோ இல்லை அந்த பித்ரு கடன் செய்யாம போயிட்டாலோ வாடுகின்ற காலத்துக்கு பெற்றோரை சரியாக கவனிக்காம இருந்துடாதீங்க. காரணம் அதையெல்லாம் சாபமாக மாறிவிடும். கொஞ்சம் கவனமா இருங்க. குரோதி வருடம் முழுக்க ஜென்ம சனி தொடர்கின்றது. இந்த வருஷம் பூரா பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியும் தொடர்ந்து வருகின்றது. அதே நேரத்துல 1/5/2024 அன்று குரு 4 நுழைவதால் எதையும் திட்டமிட்டு செய்து முடிப்பீர்கள். இது ஒண்ணுதாங்க ஒரு சிறப்பு. இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் முழுமையான நற்பலனை தருமா அப்படின்னா உண்மையை சொல்கின்றேன், தருவதற்கான வாய்ப்பு இல்லை. வாக்கு கொடுப்பதற்கு முன் யோசியுங்கள். எந்த விஷயத்தை தான் ஒரு தடவைக்கு ரெண்டு முறை ஆற போடுங்க, தள்ளி போடுங்க, கவனமா செய்யுங்க. அவ்வாறு செய்வது சிறப்பு. இன்னும் சொல்ல போனா கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். மே மாதம் 1ஆம் தேதி ராசிக்குள் 4ஆம் இடமான சுகஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகின்றார் குரு. அது மட்டும் கிடையாதுங்க, குரு பயிற்சி மூலம் பெரிய நன்மைகளை அவர் தரமாட்டாலும் கூட நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஒரு கதவு மூடினா ஜன்னல் திறக்கும். Chozhi prasannam சொல்லுவது அதுதான். கும்பராசி சகோதர சகோதரிகளே, சனியும் உங்களை தவிக்க விடுகின்றான், குருவும் பாராமுகமாக விடுகின்றான். இப்படிப்பட்ட நேரத்துல உங்களை காக்கின்ற ஒரு ரட்சகன் யாருன்னா, 1க்கு 2வது ரட்சகன் யாருன்னு பார்த்தா சூரியனும் கலத்திரகாரகன் சுக்கிரனும் ஆவார். இன்னும் சொல்ல போனா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சொல்வது ஏதாவது உண்மையை பேசணுங்க. ஒரு ஜோதிடர் என்பது உண்மையை உள்ளபடி பேசினாதான் சிறப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த குரோதி வருடத்தை பொறுத்த வரைக்கும், இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை. நன்மைகள் வந்தாலும் கூட அதை தடுப்பதற்கான சூழ்நிலையை குரு பகவான் செய்வார். கவலைப்பட வேண்டாம். தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாகிய கலத்தரகாரன் சுக்கிரன் துணை இருப்பதனால பயப்படவே வேண்டாம். யாரிடம் கை கட்டி நிற்கின்ற ஒரு சூழ்நிலை வராது. அதே நேரத்தில் ராசிக்குள் சனி பகவான் அமர்ந்து ஜென்ம சனியாக நடப்பதனால யாரையும் முழுசியாக நம்பிடாதீங்க. இந்த ஜென்ம சனி காலங்கிறது ஏதாவது நல்லவன் யாரு கெட்டவன் யாரு புரிஞ்சிக்காத ஒரு சூழ்நிலை. அது ஆணாயினும் பெண்ணாயிலும் அவசரப்பட்டுட்டு ஒரு முடிவு எடுத்து விடாதீங்க. அதீத ஆசைகளை தூண்டுவார். அதீதமான ஆசை, அந்த ஆண் பெண் இருவருக்கும் அதீதமான ஆசையை தூண்டி அதன் காரணமாக வாழ்வு நிலைகுலைந்து போகின்ற ஒரு சூழ்நிலை வரும். கொஞ்சம் கவனமா இருங்க. மனசை பக்குவப்படுத்தி கொள்ளுங்கள். 1க்கு 2 தடவை யோசியுங்கள். 2க்கு 3 தடவை எடுத்து எந்த முடிவும் எடுங்க. அவசர முடிவுகளால நஷ்டம் பெறுவதற்கான சூழ்நிலையிலும் வம்பு வழக்குகள் உண்டாவதற்கான சூழ்நிலை இருப்பதனால யாரையும் தேவையில்லாமல் பகைத்து கொள்ள வேண்டாம். அது மட்டும் கிடையாது. குறிப்பா சொல்ல போனா தொடக்கத்தில் ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் சனி பகைக்கிரகமாக செவ்வாயோடு இணைந்து சஞ்சரிக்கின்ற காரணத்தினாலதான் நான் இவ்வளவும் சொல்றேன். அதே நேரத்தில் தனஸ்தானத்துல சுக்கிரனோடு புதனும் ராகுவும் இணைந்திருக்கிறார். குறிப்பா சொல்ல போனா அஷ்டமத்துல கேது சஞ்சரிக்கின்ற ஒரு சூழ்நிலை. எனவே ஏற்ற இறக்க நிலை தான் இருக்கும். அதே நேரத்துல மன தைரியத்தையும் மனோ திடத்தையும் விட்டுவிட வேண்டாம். புதிய முயற்சிகள் பிரயாசம் எடுத்து நடத்தினாலும் கூட ஏழரை சனி நடப்பதனால கொஞ்சம் யோசித்து செயல்படுவது நடிப்பு. ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டிய என் கடமை. கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, என்னடா இது வருஷமா இவ்வளவும் சொல்லிட்டு வர்றாருன்னா, ஒரு நெருப்பு இருக்கு, அதை சுட்டா சுடுன்னு சொல்றோம். இல்லை நான் தொட்டுத்தான் பார்ப்பேன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது, அது கர்மா விதி. ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த ஜென்ம சனி காலத்துல நல்ல திருமண வாழ்வு, நல்ல மழலை செல்வம், அரசுல உயர்ந்த உன்னதமான நிலையை அடைந்தவர்களெல்லாம் என் வாழ்வில் நான் சந்தித்திருக்கின்றேன். கடுமையான நோயினால் இருந்து விடுபட்டவர்களை சந்தித்திருக்கின்றேன். வாங்கிய கடனை அடைத்து வசதியாக வாழ்ந்தவர்களெல்லாம் பார்த்திருக்கின்றேன். அதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? பித்திருக்களுடைய ஆசி. இதை மட்டும் நீங்க தெளிவா கேளுங்க. ஏதோ ஜோதிடம் சொன்னாரா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், பணமழை கொட்டும், விபரீத ராஜயோகம் கிட்டும் அப்படிலாம் சொல்லக்கூடாது. சொல்லி பிரசனம் உள்ளதை உள்ளபடி சொல்ல வேண்டும். இத்தனை நவ கிரகங்கள்ல பாதி கிரகங்கள் நமக்கு பகையாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால மனசையும் உடம்பையும் நல்லா பார்த்துங்க. அதே நேரம் கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் துணை இருப்பதால் மற்ற கிரகங்களுடைய பாதிப்புகளை காக்கின்ற ஒரு கவசமாக இருப்பார். நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த மாதம் 1/5/2024 மே மாதம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்துல குரு பகவான், நான் குரு பகவான் என்று சொல்வது பிரகஸ்பதியை. குரு என்றால் எல்லோரும் தட்சிணாமூர்த்தியைத்தான் நினைப்பார்கள். தட்சிணாமூர்த்தி குரு தான், எல்லளவும் சந்தேகம் இல்லை.
ஆனாலும் கூட தேவகுருவாக நம்ம பிரகஸ்பதி, தட்சிணாமூர்த்திக்கே பிரகஸ்பதி தான் குரு, நவகிரகங்களுக்கும் அவர் தான் குரு. உலகின் முதல் முதலாக 8 அடி உயரத்துல பிரகஸ்பதிக்கு ஒரு ஆலயம் அமைகின்றது. அந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகம் குரு பெயர்ச்சி யாகமும் நடைபெறுகின்றது. கும்பராசி இருக்கக்கூடிய ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நீங்க அவசியம் அந்த யாகத்துல கலந்து குருவினுடைய அருளை பெறணும். என்னை பொறுத்த வரைக்கும் எதிர்ப்பதை விட பணிந்து போவது சிறப்பு. அந்த வகையில நவ கிரகங்கள் கைவிட்டாலும் கூட இறைவன் அருள் இருப்பதனால இதை மட்டும் செய்யுங்க. சூரியன் இப்படி, அதாவது சித்ரா பௌர்ணமி, இந்த சித்ரா பௌர்ணமி சிறப்பே கும்பராசிக்கு தான் இருக்குமோ அப்படி என் மனசு தோணுது. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அதாவது வாழ்கின்ற காலத்தை நமக்கு நன்மை செய்யாவிட்டாலோ நம்மை புரிந்து கொள்ளாவிட்டாலோ உடலாய் இழந்து உயிராகிய ஆத்மாவோடு கலந்த அந்த பித்ருக்களை வழிபடக்கூடிய ஒரு அற்புதம். காரணம் என்னன்னா, பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய, பித்ருகாரகன் என்று சொல்லக்கூடிய, ஆத்ம சரீரகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் மேஷ ராசியிலே பிரவேசிக்கின்ற ஒரு அருமையான நேரம் அந்த சித்திரை. அந்த நாளில் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, பௌர்ணமி அன்னைக்கு கையளவு அல்லாட்டாலும் 1 அல்லது 2 3 கட்டு அகத்திக்கீரையை வாங்கி பசுவுக்கு வாய் நிறைய வயிறு நிறைய கொடுங்க. பசுவுக்கு வெள்ளம் கலந்து நீரை கொடுப்பீர்கள். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன், பசுவின் உடம்பிலே நவ கிரகங்களும் சப்த ரிஷிகளும் ஆயிரக்கணக்கான யாகினிகளும் டோகினிகளும் மும்மூர்த்திகளும் 3 சக்திகளும் இருக்கின்றார்கள். அந்த பசுவுக்கு கொடுப்பதன் மூலம் நவ கிரகங்களை நம் பக்கம் நகர்த்தும், அதனுடைய பாதிப்பிலிருந்து குறைக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுப்பதும் வெள்ளம் கலந்த நீர் கொடுப்பதும் மே மாதம் 1ஆம் தேதி பாதசனீஸ்வரர் ஆலயத்திலே நடைபெறுகின்ற அந்த கும்பாபிஷேகத்தை கலந்து கொள்வது கும்பராசிக்கு சிறப்பை தரும்.